Welcome my dear teammates. ஆடு வளர்க்குறதுல மாதம் ஒரு கோடி ரூபாய் வருமானம், மாதம் பல லட்சம் ரூபாய் வருமானம். ஐடி துறையை வேலையை விட்டுட்டு இப்போ ஆடு வளர்த்துட்டு இருக்கிறோம். இங்கேருந்து பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதனால பல கோடி ரூபாய் நமக்கு மாசம் வருமானம் வருது. நம்மள கிட்டத்தட்ட ஒரு ஐடி டீமே தேடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நிறைய டிவி சேனல்ஸ்லையும் சரி, நிறைய யூடியூப் சேனல்ஸ்லையும் சரி வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் உள்ள இருக்க ப்ராக்டிக்கல் இஷ்யூ என்னங்கிறத யாருமே பெருசாக சொல்லியிருக்க மாட்டாங்க. நாங்கள் ஆடு வளர்க்குறோம், தண்ணி வச்சிருக்கிறோம், தோட்டம் வச்சிருக்கிறோம், அதனால எங்களுக்கு இவ்வளோ வருமானம் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே ஆடு வளர்க்குறதுக்குண்டான ப்ராக்டிக்கல் பிரச்சனை என்ன, அதனால எவ்வளோ எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, உண்மையிலேயே ஆடு வளர்த்தா இவ்வளோ லாபம் சம்பாரிச்சு நம்மளால கோடீஸ்வரர் ஆக முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவை கண்டென்ட்டாக போடுற நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏய் கொட்டிடாத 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 கொட்டிடாத. இந்த வீடியோவோட மோட்டோ ஒரு உண்மையிலேயே ஆடு வளர்க்குறது எவ்வளவு சிரமமான விஷயம், அதனால எவ்வளவு ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்தையுமே நம்ம இதில் கவர் பண்ணிருக்கோம். நீங்க ஆரம்பத்துல ஒரு குட்டி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க வாங்க வேண்டியது என்ன சைஸ் குட்டி வாங்கணும்னா, இப்போ அங்க நிக்குது பாத்தீங்களா அந்த ரெண்டு குட்டி, குட்டியோட விலை ஆறாயிரம் ரூபாய். நீங்க இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நீங்க விற்கும் போது ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களால விற்க முடியும். அது சீசனை பொறுத்து சில நேரம் மாறுபடும். இப்போ நீங்க வாங்கும் போதே ஒரு ஏழாயிரம் ரூபாய் இல்ல எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க குட்டி வாங்குறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மீடியமான குட்டியா இருக்கும். ஒருவேளை நீங்க அதிகமான லாபத்துக்கு வாங்கணும்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயில இருந்து ஆறாயிரம் ரூபாய்க்குள்ள நீங்க குட்டி வாங்கணும். ஆனா நல்ல குட்டியான்றதை பார்த்து வாங்கணும். இப்போ நம்ம வச்சிருக்கிற எல்லா குட்டியுமே வந்து கெடா குட்டி தான். இல்ல நம்ம இனப்பெருக்கம் செஞ்சு வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு இன்னும் நீங்க எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப சுலபமான மெத்தடு இதுதான். குடி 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 குடி. நீங்க ஆடு வளர்க்குறன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்காக நீங்க நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். காலையில நீங்க அஞ்சு மணி ஆறு மணிக்கு எந்திரிச்சு அதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணணும். அதுக்கு கொலை புடுங்குறதுலேருந்து அதுக்கு தீவனம் வைக்கிறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் செய்யணும். சில நேரம் ஆட்டுக்கு ஏதாவது உடம்பு சரியாம இல்லாம போச்சுன்னா டாக்டரோட அவைலபிலிட்டி எந்த நேரம்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட நீங்க ஷெட்யூல் எல்லாம் பிளான் பண்ணிக்கணும். ஸோ இதுல இருக்க ப்ராக்டிக்கல் இஷ்யூவை இன்னும் நான் கொஞ்சம் டீப்பாகவும் சொல்றேன். ஆடு வளர்க்கணும், நான் பெரிய அளவுக்கு பண்ண மாதிரி பண்றேன் அப்படின்னா பரவாயில்ல. ஆனா நீங்க வீட்டுல இருந்து குட்டி வளர்த்து வெளியில விற்கிறீங்க அப்படின்னா நீங்க சம்பளத்துக்கு எதுவுமே ஆள் போடக்கூடாது. உங்களோட சொந்த உழைப்புல நீங்க போட்டுக்கணும். இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கவங்க அதை பராமரிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க வளர்க்குறதுக்கு சம்பளம் கொடுத்து தீவனத்துக்கெல்லாம் காசு கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களால பத்து ரூபாய் கூட சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குட்டிக்கு காலையில ஒன்பது மணிக்கு ஒரு வாட்டி, மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஒரு வாட்டி, சாயங்காலம் நல்லா குடிச்சிச்சுன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கோ இல்லை ஏழு மணிக்கோ மறுபடியும் ஒரு வாட்டி தண்ணி வச்சிங்கன்னா நல்லா புஷ்டிக்காக வளரும். வெறும் தண்ணி மட்டும் வைக்காம தவிடும் கல்லுப்பும் போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா இருக்கும். நல்லா நிறைய குடிப்பாங்க. வா. நீங்க நாளைக்கு குட்டியை யாருக்காவது கொடுக்குறீங்க விற்கிறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வளர்ந்தா மட்டும்தான் நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு போகும். இந்த குட்டி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. இந்த குட்டியோட இப்போ வெயிட்டு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது கிலோ வரும். இந்த மாதிரி நீங்க வளர்த்து கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ப்ராஃபிட்டா நிற்கும்.
குட்டி உங்க இடுப்பு கிட்ட இருக்கணும், அப்பதான் நீங்க நல்லா வளர்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட். நாம எப்படி ட்ரை ஃப்ரூட் சாப்பிட்டா வந்து ஹெல்த்தியாக வளருவோமோ அதே மாதிரி ஆட்டுக்குட்டிக்கு கொடுக்குற ட்ரை ஃப்ரூட் தான் இது. இது என்னன்னா அதாவது உளுந்த பொட்டுன்னு சொல்லுவோம். இதை வந்து நீங்க ஆட்டுக்கு கொடுக்க கொடுக்க ஹெல்த்தியாக வளரும். இன்னொன்று, இது வந்து காஸ்டே இல்லாமல் நம்ம கொடுக்கறது. நம்ம காட்டில் விளையிறதுனால இதை நம்ம வெளியில காசு கொடுத்து வாங்க முடியல. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்களே விளைய வச்சு அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட காசு ரொம்ப சேவ் பண்ணலாம். ப்ராஃபிட்டோட பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். வாயா போட்டு சாப்பிடியா, கம் here. குட்டிக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுக்கறத பார்த்துட்டு இருக்கீங்க. இது சாப்பிட்ற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நமக்கு எப்படி பாதாம் பிஸ்தா மாதிரியோ அதுக்கு இது மாதிரி ட்ரை ஐட்டம். நீங்கள் வெளியில வாங்கி ஒரு வருஷம் வளர்க்குற குட்டிக்கும் இந்த மாதிரி நேச்சுரலாக கொடுக்குற குட்டி பத்து மாசத்துலேயே இந்த சைஸ்க்கு வளர்ந்துரும். இந்த குட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த குட்டியை இந்த தைப்பொங்கலுக்கு நம்ம விற்க போகிறோம். இன்னும் ஒரு மாதம் இருக்கு. இது ஒவ்வொரு ஊருக்குமே ஆட்டுக்குட்டிக்கு சில ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்தோட குட்டி. இந்த குட்டி சீக்கிரமாவே வந்து வளர்ந்துரும். குட்டி எந்த அளவுக்கு நீங்க நல்லா பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். நீங்க ஆரம்பத்துல இப்பதான் குட்டி வளர்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்தது அப்படின்னா நீங்க ஆரம்பத்துல ஒரு மூணு குட்டி நாலு குட்டி வளர்த்து பாருங்க. எடுத்த உடனே முப்பது குட்டி நாற்பது குட்டின்னு போட்டீங்கன்னா கஷ்டம். அதுக்கு நீங்க டெய்லி இற வைக்கிறதுக்கு அழகாக அலையிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு குட்டி வாங்கி ட்ரையல் பாருங்க. உங்களால சக்சஸ்ஃபுல்லா அதை வளர்க்க முடியும்னா அடுத்ததா மூணு குட்டி, அடுத்தது நாலு குட்டின்னு படிப்படியா போங்க. ஏன்னா நார்மலா ஒரு மீன் வளர்க்குற மாதிரி இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடலைன்னா கூட வீட்டில் இருக்கிற மீன் வந்து வளர்ந்துக்கும். ஆனா குட்டி அப்படி கிடையாது. நீங்க ஒவ்வொரு நேரமும் அதுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு ஏதாவது நடந்துரும், நாம தான் மனசு வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இருக்கிற குட்டியோட இடத்த பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தூரம் சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நோய் எதுவும் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். இப்போ காலையிலே நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டோம். இருந்தாலும் மறுபடியும் இது போட்டிருக்க ஆட்டுப்புழுக்கு எல்லாத்தையும் மறுபடியும் க்ளீன் பண்ணி உரமாக வச்சுக்கணும். இதை நீங்கள் உரமாகவும் வைக்கலாம். நீங்கள் சொந்தமாக தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா இந்த உரத்தையே நீங்கள் தோட்டத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா இதையுமே நீங்கள் காசாக்கிக்கலாம். ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் ஒரு நாலு அஞ்சு குட்டி கூட தாராளமாக வாங்கலாம். அது உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்து. இப்போ இது வளர்க்குறதுக்கு வெறும் இடம் மட்டும் இருந்தால் பத்தாது. இப்போ சிட்டிக்குள்ளெல்லாம் நீங்கள் வளர்க்குற கஷ்டம். இப்போ இது மாதிரி கிராமமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸி. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஏதாவது இடம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஷெட்டு போட்டுட்டீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். இன்னொன்று ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இதை வந்து நீங்கள் ஃபியூச்சரில் பத்து வருஷமோ இருபது வருஷத்துக்கோ இது எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி சுற்றி இந்த ஆடோட ஹைட்டு இது வந்து எட்டி குதிக்காத அளவுக்கு இந்த மாதிரி ஃபென்சிங் போட்டுட்டீங்க அப்படின்னா உள்ள ஆடு எதுவும் திருட முடியாது, மேல இருந்து தூக்க முடியாது. இதை நம்ம கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு குட்டி இருக்கு, நம்ம வந்து அதை வந்து எல்லா நேரமும் வந்து இங்கேயே இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு டைமுக்கு தீவனம் வைக்கணும். ஆனா நம்மளும் வந்து டைமை மிச்சம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தீவன தொட்டி வச்சது. இந்த தீவன தொட்டியில பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி டயட்டை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா அது நினைச்ச நேரத்துக்கு வந்து சாப்பிட்டுக்கும்.
அது வயிறு நிறையிற வரைக்கும் சாப்பிடும். வயிறு நிறைஞ்சிச்சுன்னா அதுவே விட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் எப்போ பசிக்குதோ அதுவே வந்து சாப்பிட்டுக்கும். இந்த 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 ஆடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா சிமெண்ட் தரை வந்து போடாதீங்க. எந்த காரணத்தை கொண்டு அது வந்து உங்களுக்கு ஹைஜீனா இருக்க மாதிரி தெரியும். ஆனா அது ஆட்டுக்குட்டிக்கு நிறைய இன்ஃபெக்ஷனை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ இந்த மாதிரி நீங்க மண் தரையா இருந்தது, இதை வந்து நீங்க சாணி போட்டோ வேற ஏதாவது போட்டு நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த தரை இதே மாதிரி இருக்கும். நீங்க கூட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே மாதிரி யூரின் போயிருக்கு, இது ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா இது அப்படியே பூமிக்குள்ள போயிடும். அடிக்கிற வெயிலுக்கு அதுவே ட்ரை ஆயிடும். அதனால இன்ஃபெக்ஷன் எதுவுமே வராது. அதே மாதிரி நீங்க புழுக்கு போட்டிருக்கு அப்படின்னா நீங்க லைட்டா கூட்டினீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா இந்த இடத்துல நார்மல் ஆயிடும். இதுவே சிமெண்ட் தரையா இருந்தது அப்படின்னா அப்படியே நச்சுக்கும். நீங்க நடக்க நடக்க மறுபடியும் ஒரு மாதிரி கலரா மாறிடும். கிளீன் பண்றதுக்கே வந்து நிறைய கெமிக்கல் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி நேச்சுரலான இடத்துல வளர்க்குறது குட்டிக்கு ரொம்ப நல்லது. சிமெண்ட் தரையா இருந்ததுன்னா நக்கல்லாம் செய்யும். அப்படி இருக்கும்போது அதுக்கு இன்ஃபெக்ஷன் சீக்கிரமா வந்து ஆயிரும். இதுக்கு நீங்க டாக்டருக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும். சரி, சாப்பிடாம இந்த மாதிரி விட்டு போன இலை, இங்க பக்கத்துல நம்ம வீட்டுல இருக்கிற சாம்பல்ஸ், அதே மாதிரி ஆட்டோட புழுக்கை, இது எல்லாத்தையும் அள்ளி இந்த மாதிரி மரத்தை அடி போட்டீங்க அப்படின்னா இந்த மரம் இதுவே வந்து மக்கி உரமாயிடும். நீங்க உரம் போடாமையே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மரம் வளர ஆரம்பிச்சிடும். இந்த மரத்துக்கு நாங்க நார்மலா எங்க வீட்லயே நாங்க தயாரிக்கிற உரத்தை தான் போடுறோம். இந்த மாதிரி வேஸ்டான இலை, ஆடு போடுற புழுக்கை வச்சுதான் இந்த மரத்தை வளர்த்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மரமும் ரொம்ப நீண்ட காலமெல்லாம் இல்லை, குறுகிய காலத்திலே வளர்ந்த மரம் தான். இந்த மாதிரி வேஸ்டா இருக்கிறதெல்லாம் நீங்க உரமா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகான தென்னை மரம் கிடைக்கும். அதுல இருந்து அழகான செவ்வலணி கிடைக்கும். இதை வச்சு நீங்க டெய்லி ஒன்று உங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே தினமும் செவ்வலணியே கொடுக்கலாம். செம்மையா இருக்கு. இப்போ ஆடுக்கு வந்து குறிப்பிட்ட இடைவெளி காலத்துல சில மருந்துகள்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்க ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு குட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா சில இம்பார்ட்டன்ட் மெடிசன் எல்லாமே உங்ககிட்ட கேரி பண்ணி வச்சுக்கோங்க. அதுல முக்கியமானதுதான் ஃபென்பெண்டசால் பிராசிக்யூண்டல் சஸ்பென்ஷன். இது வந்து ஒரு மூணு மாசத்துல இருந்து நாலு மாசத்துக்கு இடைவெளியில ஆட்டுக்கு கம்பல்சரி கொடுத்துருங்க. இதனால வயிறு வந்து சுத்தமாவே இருக்கும். அது அதே மாதிரி இந்த லிவர் அண்டு மல்டிவிட்டமின் டானிக் இது வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நாளைக்கு ஒருக்கா ஃப்ரீக்வெண்டா கொடுங்க. இதனால கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் வளரும். நாம இந்த புரோட்டானுங்கிற பிராண்ட் வாங்கி கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த பிராண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனோ அதை நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி கழிச்சல்னு சொல்லுவோம், ஆட்டுக்கு நமக்கு இப்போ வாந்தி பேதியெல்லாம் போகிற மாதிரி அதுக்கும் சில நேரத்தில் வந்து வயிறில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது தேவை இருக்கிறப்ப மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டா போதும். இது வந்து டெட்ராசைக்கிள்னு சொல்லுவாங்க. இது வந்து வாட்டர் சால்யூபிள் தான், கொஞ்சம் பவுடர் மாதிரி இருக்கும். நீங்கள் தண்ணியில் கலந்து இதை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டைரெக்டாக வந்து எதிலையும் கலந்து கொடுக்க வேண்டியதில்லை, டைரெக்டாக கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த சிரிஞ்சு வச்சிருக்கிறோம். இதை வச்சு நீங்கள் வாயில ஓரலாக கொடுத்துக்கலாம். ஆட்டுக்குட்டிக்கு உலர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம் இந்த மாதிரி மூணு வகையான தீவனம் இருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே உலர் தீவனத்தையும் அடர் தீவனத்தையும் பார்த்துட்டோம். இப்போ பசுந்தீவனம் எப்படி கொண்டு போறதுன்றதை பார்ப்போம். இதுக்காக நாங்கள் ஒரு முக்கால் ஏக்கர்ல ஆட்டுக்குட்டிக்கு கொலை கட்டி வச்சிருக்கோம். அதாவது அகத்திக்கீரைன்னு சொல்லுவோம். அந்த அகத்திக்கீரை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம் ஆட்டுக்குட்டி. அதனால இந்த இப்போ இந்த அகத்திக்கீரையை பறிக்கிறதுக்காக நம்ம இப்போ காட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க காட்டுக்குள்ள போகலாம். இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ள வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த கொலையை ஒடிச்சு ஆட்டுக்கு கொண்டு போக போறோம். இதோட ப்ராசஸ் என்னன்றதையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை தினம் தினமும் ஒடிக்கிறது நல்லது. ஏன்னா அப்பதான் ஆட்டுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான தீவனம் கிடைக்கும். நீங்க ஒரு நாளைக்கு மேல ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது ஒரு மாதிரி காஞ்சி போயிடும். அது சீக்கிரமா சாப்பிடாது. ரொம்ப அவாய்ட் பண்ண சாப்பிட்றதுக்கு. ஏன் வந்து தீ ஒடிக்கிறோம் அப்படின்னா, இதுல தோல் உறிஞ்சிட்டு அப்படின்னா, இந்த நார் உறிஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் வளர்றது ரொம்ப லேட் ஆகும். அகத்தி ஒரு வாட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா மினிமம் ரெண்டு வருஷத்துக்காவது உங்களுக்கு களை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்க இதை மட்டும் பராமரிச்சிங்கன்னா போதும், ஆடும் வளர்த்துக்கலாம், கொலையும் வளர்த்துக்கலாம். ஆடு போடுற புழுக்க அதோட வேஸ்ட் எல்லாத்தையுமே இதுக்கு நீங்க உரமாவும் பயன்படுத்திக்கலாம். கொலை வெட்டி முடிச்சாச்சு. எடுத்து கட்டி நேராக போய் ஆட்டுக்கு இறைய போட வேண்டியதுதான். இங்கேருந்து இன்னும் இதை முக்கால் கிலோமீட்டர் கொண்டு போகணும். போலாமா? ரைட். இதெல்லாம் நீங்க இன்ட்ரெஸ்டா வந்து செஞ்சீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கஷ்டமான வேலையா தெரியாது. ஆனா இதெல்லாம் ஒரு வேலைன்னு நினைக்க கூடாது. அதே மாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கிறேன், நான் வந்து என்னோட வேலையை விட்டுட்டு இந்த வேலையை நான் செய்ய போறேன் அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா தான் தெரியும். உண்மையிலேயே நீங்க ஒரு நாலஞ்சு ஆடு வளர்த்து அதுல நீங்க சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நீங்க இதை தொடர்ந்து செய்யலாம். ஆன உணவு பண்டம் இதுதான். எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ இயற்கையா மருந்தடிக்காத புல்லை கிடைக்கிறப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க. இது ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தாராளமா கொடுக்கலாம். எந்த சைடு எஃபெக்டும் இல்லாதது. எங்க ஊர்ல இதுக்கு பேர் கோர புல்லு. உங்க ஊர்ல என்ன புல்லுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல ஃபுல் பண்ணுங்க. கிடைக்கிற நேரத்துல கீரை இந்த மாதிரி கோர புல்லு எது கிடைச்சாலும் ஆட்டுக்கு போடுங்க. நல்ல புஷ்டிக்கா வளரும். சொத்துக்கள் போடுதா? ஜூ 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 வாங்க வாங்க வாங்க.
கொலையை கொண்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அது மேயிறதுக்கு கட்டி விட்டோம்னா சரி. இப்போ ஆட்டுக்கு மதிய சாப்பாடு வைக்கிறோம். பொறுமை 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 பொறுமை. கொலை கட்டும்போது ரொம்ப நேர்த்தியாக கட்டணும். இந்த கோரப்புல்லு, அருகம்புல்லு இந்த மாதிரியான புல்லுகள் எல்லாம் வந்து குட்டி ரொம்ப விரும்பி சாப்பிடும். முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாத்தையுமே சோர்ஸ் பண்ணி கொடுக்கும். இது கட்டும்போது எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டணுங்கிறது இருக்கு. குட்டி எவ்வளோ இழுத்தாலும் கீழே விழுகக்கூடாது. ஏன்னா ஒன்ஸ் கீழே விழுந்து அது மிதிச்சிருச்சுன்னா நிறைய ஆடுகள் அதை சாப்பிடாது. முடிஞ்ச வரைக்கும் இவங்க கால் படாம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. எங்களோட சேஃப்டிக்காக சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கோம். அதே மாதிரி மழை பெஞ்சாலும் உங்களுக்கு உள்ள வந்து தண்ணி வராத அளவுக்கு சைடெல்லாம் வந்து ஹைட் ஏற்றிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நைட் நேரத்துலையோ இல்லை வேற யாரும் வந்து ஆடை எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறக்காக இங்கே ஒரு சிசிடிவி கேமராவும் மாட்டியிருக்கிறோம். இது எல்லாமே உங்களோட வருமானத்துலேருந்து செய்யுங்க. இதுக்குன்னு தனியாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஆட்டுப்பட்டியை டெவலப் பண்ணுங்க. வளர்க்கும் போது சின்ன குட்டிக்கும் பெரிய குட்டிக்கும் தனித்தனியான ஃபென்சிங் போடணும். ரெண்டுமே வந்து சேஃப்டியாக தனித்தனியாக வைக்கணும். எதனால அப்படின்னா இந்த சின்ன குட்டியும் பெரிய குட்டியும் நைட் நேரத்தில் இந்த பெரிய குட்டி சின்ன குட்டியை வந்து முட்டும். அப்படிங்கும்போது அதுக்கு நிறைய காயம் படும், சீக்கிரமாக இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதுக்கு தனியாக ஃபென்சிங், அதுக்கு தனியாக ஃபென்சிங் போட்டுக்கிறது நல்லது. கொலை கட்டும்போது கூட சின்ன குட்டிக்கு தனியாகவும் பெரிய குட்டிக்கு தனியாகவும் கட்டுறது ரொம்ப நல்லது. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த ஆடெல்லாம் ரொம்ப பொறுப்பா பார்த்து நீங்க சம்பாரிச்சு வளர்த்துருப்பீங்க. ஆனா நீங்க விற்கணும் கொண்டு போகும்போது இந்த இடைத்தரகர்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்பாங்க. அந்த மாதிரி எந்த நேரத்துலையும் கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்க உழைச்சிருக்கீங்க, ப்ராஃபிட் கிடைக்கிற வரைக்கும் ரொம்ப பொறுமையா இருந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. இடைத்தரகர்களோட ரோல் வந்து ரொம்ப அதிகமாகவே ப்ளே பண்ணும். அகத்திக்குலை வந்து ஆடு வந்து ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடும். தெரியும், காலையில ஒரு ரெண்டு கட்டு கட்டினோம், இப்போ ரெண்டு கட்டு கட்டி இருக்கிறோம், எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி விரும்பி சாப்பிட்ற பொருளை கொடுத்தீங்கன்னா நல்லா சந்தோஷமா சாப்பிடும். எப்படி நம்மளால இந்த மாதிரி ஃபுட்டு கொடுத்தா மனுஷன் எங்க ஏறி வேணாலும் நம்மளால சாப்பிடுவாப்ல. எப்படி நம்ம வளர்ப்பு அப்படி. இந்த மாதிரி ஹெல்த்தியா கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி முப்பது கிலோ வளரும், மனுஷன் மரத்து மேல அழகா ஏறுவாரு. இந்தாயா சாப்பிடியா, போதுமையா, இறங்கியா இறங்கியா, வாயா கீழே வாயா கீழே வாயா கீழே வாயா கீழே வாயா வாயா கீழே வாயா. இரு, அட இருத்தா, ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிறேன். அட இருத்தா, அட இருமா, அட இரு, அட இரு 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 இரு, அட இரு. நீங்க பழக பழக ஆடு உங்ககிட்ட நல்லா பழகிரும். இப்போ இந்த வீடியோவோட ஃபைனல் கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். ஆடு வளர்க்குறதுல இருக்கிற ப்ராக்டிக்கல் இஷ்யூ என்னன்றதையும் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிப்பீங்க. எந்தெந்த மாதிரியான நோய் வரும், எந்த மாதிரியான தீவனங்கள் கொடுக்கணும், எதனால இதில் சைடு எஃபெக்ட் வருது, இது எதனால இறந்து போகுது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் அஞ்சை பத்தாக்குங்க, பத்தை இருபதாக்குங்க, இப்படி வருஷம் வருஷம் உங்களோட ஆட்டோட எண்ணிக்கையை கூட்டிகிட்டே போங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இதில் லாபம் பார்க்க முடியும். ஏன்டா இந்த தொழிலுக்கு வந்தோம் அப்படிங்கிற எண்ணம் வராமல் இருக்கணும் அப்படின்னா முழுமையான ப்ராக்டிஸ் கண்டிப்பாக வேணும். இதுல ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
பாய் கைஸ், சராங்கே.